ஹாய் ஒன். ஸோ இந்த வீடியோவில் அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு இது, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. அண்ட் ஆல்சோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. உங்கள் லைக்னால தான் நான் வாழ்கிறேன். அண்ட் ஆல்சோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ரவுண்ட் 2 சாய்ஸ் லிஸ்ட் 174.5லேருந்து 145 முடி. அது என்ன சார் அந்த கட் ஆஃப் ரேஞ்ச் சொல்றீங்க? ப்ரீவியஸ் இயர் கணிச்சு சொல்றேன். நமக்கு ரேங்க் லிஸ்ட் வந்தோம்னா ரவுண்ட் ஷெடியூல் வந்துடும். வந்தோடனே நீங்கள் எந்த ரவுண்டுன்னு தெரிஞ்சுக்கலாம். பட் இப்போ அப்ராக்சிமேட்டாக நம்ம இந்த ரவுண்டில் இந்த கட் ஆஃப்ல வரவங்களுக்கு ஒரு சாய்ஸ் லிஸ்ட் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த காலேஜஸை ப்ரிஃபர் பண்ணி நீங்கள் வச்சீங்கன்னா நல்ல ஒரு என்ன சொல்றதுங்க, நல்ல ஒரு சாய்ஸ் ஃபில்லிங் நீங்களே ரெடி பண்ணலாம். சரிங்களா? இதுல ஆர்டர் நீங்க மாத்திக்கலாம் உங்களுக்கு தகுந்த மாதிரி. ஏன்னா வீட்டு பக்கத்துல பார்ப்பீங்க, அந்த அந்த டிஸ்ட்ரிக்ட்ல பார்ப்பீங்க, அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரி நீங்க ஆர்டர் மாத்திக்கலாம். இந்த ரவுண்ட் 2ல ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா பாத்தீங்கன்னா ஆர்எம்கே, ஜிசி சேலம், தந்தை பெரியார் இந்த மாதிரிலாம் போட்டிருப்பேன். ஆனா அண்ணா யூனிவர்சிட்டி சிஇஜி, எஸ்எஸ்என், பிஎஸ்ஜி, சிஐடி, ராஜலட்சுமி, பனிமலர், சவிதா இந்த மாதிரி பெரிய பெரிய காலேஜஸ் எல்லாம் நான் போட்டிருக்க மாட்டேன். ஆனா நீங்க என்ன பண்ணணும்னா ரவுண்ட் 2க்கு சாய்ஸ் லிஸ்ட் வச்சீங்கன்னா இதுல ஏதாவது வச்சா கிடைச்சிரும். பட் நீங்க டாப் காலேஜ் தியாகராஜர், ஜிசிடி பாருங்க, இதெல்லாம் டயர் 1 காலேஜ் நான் சொன்னேன் இல்லையா? இந்த காலேஜ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நான் நேத்து வீடியோல போட்டிருக்கேன். அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல தரேன். ரவுண்ட் 1 சாய்ஸ் லிஸ்ட்னு போட்டிருப்பேன். அதுல இருக்க காலேஜஸ்ல ஏதாவது வேக்கன்ட் இருந்தா, ஏன்னா ஒவ்வொரு ரவுண்டு முடிவுலையும் வேகன்சி லிஸ்ட் வரும், அது வேக்கன்ட் இருந்தா கண்டிப்பா நீங்க வந்து சாய்ஸ் ஃபில்லிங்ல வைங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அதை டாப்ல வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களை கட் ஆஃப் ஏற்ற மாதிரி இதை வச்சுக்கோங்க. அண்ட் டயர் 3லயும் சொல்லியிருக்கேன். ஏன்னா 155லேருந்து 145 காரங்களுக்கு கொஞ்சம் டைட் இருக்கும். அவங்களுக்கான காலேஜஸும் கீழே சொல்லியிருக்கேன் வரும். ஸோ இது எல்லா காலேஜஸுமே டாப்ல இருந்து பாட்டம் வரைக்கும் நீங்க வந்து ப்ரிஃபரன்ஸ் வைக்கலாம் இந்த கட் ஆஃப் இருக்கிறவங்க. ரவுண்ட் 2 2615 ஜிசி சேலம், இது ரவுண்ட் 1லே எடுக்கணும். ஆக்சுவலா வந்து ஜிசி சேலம் மிஸ் பண்ணிட்டீங்கன்னு நிறைய வந்து கமெண்ட் பாக்ஸ்ல பண்ணீங்க. GC Salem is best. Round 1லே நீங்க வந்து ரவுண்ட் 1 காரங்கள வச்சுக்கலாம். நான் அது வந்து விட்டுட்டேன் அப்படிங்கிறத விட தான் உண்மை. பட் ரவுண்ட் 2 காரங்களுக்கு ஜிசி சேலம்ல 175க்கு ஒரு மெக்கானிக்கல், சிவில், ட்ரிபிள் இந்த மாதிரி ஏதாவது ஒரு கோர்சஸ் கிடைக்கும். அதனால வச்சுக்கோங்க. 1128 ஆர்எம்கே, ஆர்எம்கேலேயும் சீட் இருக்கும். பட் கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு இருக்குமா அப்படின்னு கேள்விப்பட்ட எஸ்சி, எஸ்சி, எஸ்டிக்கு இருக்கும். எம்பிசி, ஓசி, பிசிஎம்க்கு கொஞ்சம் ரேர் தான். பட் நான் இங்க கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு தான் சாய்ஸஸ் ரெடி பண்ணியிருக்கிறேன். கிடைச்சா கிடைக்கும். இல்ல நீங்க வந்து ஒரு ட்ரிபிள் இ, மெக்கானிக்கல் நீங்க வந்து மாறி மாறி வச்சுக்கலாம். 1516 தந்தை பெரியார், 2723 வெள்ளலார் ஈரோடு, 5910 பிஎஸ்என்ஏ, அந்தந்த மாவட்டங்கள்ல பெரிய பெரிய கல்லூரி இதெல்லாம். 2709 Government College of Engineering Erode, 3465 Government College of Engineering Tiruchirappalli, இதெல்லாம் நான் ஆட்டானமஸ். 4959 காமராஜ், 2751 கேஜிஐஎஸ்எல், ஒரு நல்ல காலேஜ் கோயம்புத்தூர்ல. 1306 ஜேபிஆர், 1118 வேல்டெக் மல்டிடெக், 2736 doctor NGP, 1311 KCG, 3830 K Ramakrishnan Tiruchirappalli, 5904 KLN, 2613 KSR, 2622 VSB Coimbatore. சரிங்களா? ஸோ கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இது கரூரோடது போட்டிருக்க. பட் கோயம்புத்தூர் வேற கவுன்சிலிங் கோடு. ஓகேவா? விஎஸ்பி கோயம்புத்தூர். ஓகே, அடுத்தது 2727 Sri Sakthi Institute of Engineering and Technology, bypass, autonomous. So இது வந்து நீங்க எடுத்துக்கலாம். கண்டிப்பா 145லேருந்து இதுக்குள்ள வரவங்களுக்கு சீட் கிடைக்கும், ஏதோ ஒரு சீட். 2329 ரத்தினமும் எடுக்கலாம் இந்த ரேஞ்சில் இருக்கிறவங்க. 3826 கொங்கு நாடு, இதெல்லாம் டயர் 3 கல்லூரி. 2607 KS Rangasamy, 2653 Knowledge Institute of Technology, Salem, 5010 Anna University, Madurai, 4020 Anna University, Tirunelveli, 3464 GC Gandarvakottai, 2725 Sri Ramakrishna Institute of Technology, ராமகிருஷ்ணாவோட branch, 1140 JPR Institute, 2750 Kalaignar Karunanidhi Institute of Technology, 2708 Hindustan, 2735 Karpagam Institute of Technology, 2715 Nandha Engineering College, 2726 SNS College of Technology, 1122 Veltech Hitech, Veltech மல்டிடெக்கோட branch, 1114 SA, 2704 Coimbatore Institute of Engineering and Technology, 3701 K Ramakrishnan College of Technology, 2734 SNS College of Engineering, எஸ்என்எஸ்ஓட second branch, 4678 Ramco, 2750 Hindustan Institute, Hindustan Engineering வேறு இன்ஸ்டியூட் வேறு, ரெண்டும் ஒரே பிரான்ச். 2729 நேரு, இது ஒரு நல்ல காலேஜ், அட்டானமஸா மாறி இருக்கு. 5009 Government College of Engineering, Bodi, 4917 Sethu, 1414 Prince Sri Venkateswara Padmavathi, 4971 Xavier, Saint Xavier, 1452 Peri Institute of Technology, 1110 Pratyusha, 1307 Jerusalem, 4955 Francis Xavier, 3805 Dhanalakshmi Srinivasan, 1408 IFET. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த 155லேருந்து 145 இருக்கிறவங்க வைக்கலாம். 2721 ER Perumal, 2720 Vivekananda College for Women, 2741 PE, 3741 SRM TRP, 3011 University Campus, Bharathidasan Institute of Technology, இது நல்ல காலேஜ் யூசியில். 1026 University College of Engineering, Kanchipuram, 1236 Velammal, 10113 University Campus, Villupuram, 1414 Prince Sri Venkateswara Padmavathi. So அடுத்து 5 Annamalai Faculty of Engineering. So இது எல்லாமே நீங்கள் வந்து ஆப்ஷன்ஸில் வைக்கலாம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து கட் ஆஃப் கொஞ்சம் 160க்கு மேலே இருக்கீங்க அப்படின்னா மேலே இருக்க டாப் காலேஜஸ் எல்லாம் வைக்கலாம். இது இந்த கலர்ல இருக்கு இல்லையா, இந்த காலேஜஸ்ல வைக்கலாம். இன்னுமே உங்களுக்கு அந்த 175ல இருந்து ஒரு 160 வரைக்கும் மாணவர்களுக்கு ரவுண்டு 1ல முடிந்து போன சீட்டு, மிச்ச மீதி இருக்கிற சீட்டு இருக்கும். அது டயர் 1ல இருக்கும். அதுவும் நீங்க வந்து என்னெல்லாம் வேகன்சி இருக்கோ, இந்த பச்சை கலர்ல இருக்கிறதால டயர் 1. ஸோ என்னெல்லாம் வேகன்சி இருக்கோ நீங்க வந்து எடுத்துக்கலாம். ஜிசி சேலமும் இதுல டயர் 1ல தான் வரும். ஸோ நேற்று சம்வாட் மிஸ் பண்ணிட்டேன். பட் ஜிசி சேலம் ரவுண்ட் 1 காரங்க வச்சுக்கலாம், எந்த இடத்துல வேணாலும் உங்களுக்கு ஆப்டான இடத்துல. அண்ட் ரவுண்ட் 2 காரங்களுக்கு ஜிசி சேலம்ல 175 to 165க்குள்ள சீட் இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி இதுல எல்லாத்துக்குமே ரவுண்ட் 2க்கு சீட் இருக்கும். எது எதுல சீட் இருக்கும்னு ஒரு வாட்டி சொல்லிடுறேன். இப்போ பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வரோம் அண்ணா யூனிவர்சிட்டி சிஇஜி கேம்பஸ்ல printing and packing technology core branches ஏதாவது இருக்கும். ஏசிடி கேம்பஸ்லயும் ஏதாவது இருக்கும். எம்ஐடி கேம்பஸ்ல சுத்தமா இருக்க வாய்ப்பு கம்மி தான். பட் ஆனா ஒரு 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 பிரிண்டிங் அண்ட் பேக்கிங் டெக்னாலஜி, ஒரு இண்டஸ்ட்ரியல் பயோடெக்னாலஜி, ஒரு அப்பரல் டெக்னாலஜி, இந்த மாதிரி கோர்சஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு லெதர் டெக்னாலஜி இந்த மாதிரி கிடைக்கும். எஸ்எஸ்என்ல சுத்தமா சீட் இருக்காது. ரவுண்ட் டூக்கு சொல்றேன். பிஎஸ்ஜில இருக்காது. வேணா எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கு ரோபோட்டிக்ஸ் ஆட்டோமேஷன் அந்த மாதிரி ஏதாவது இருக்கலாம். 2377 பிஎஸ்ஜி ஐடெக்ல இருக்காது. 5008 தியாகராஜர்லையும் இருக்காது. 5008 அடுத்த 2007 சிஐடிலையும் இருக்காதுப்பா. 2005 ஜிசிடிலையும் இருக்காது. இண்டஸ்ட்ரியல் பயோடெக்னாலஜி வேணா இருக்கும் ரவுண்ட் டூக்கு. 2622 விஎஸ்பியில் இருக்கும். 1219 ஸ்ரீ வெங்கடேஸ்வரா காலேஜ் கண்டிப்பா வந்து அதுலயும் கெமிக்கல் இருக்கும், மரைன் இருக்கும். ஸோ சில செகண்டரி பிரான்ச்சஸ் இருக்கும். கிருஷ்ணா காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் சுத்தமாக இருக்காது. ராஜலட்சுமியும் எதுவும் இருக்காது. ராஜலட்சுமி சென்னை இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜிலையும் எதுவும் இருக்காது. அடுத்தது ஸ்ரீ கிருஷ்ணா காலேஜ் ஆஃப் டெக்னாலஜில செகண்டரி பிரான்ச்சஸ் ஏதாவது இருக்கும். சிவில், மெக்கானிக்கல், ட்ரிபிள் இ. லயோலா ஐகேம்ல எதுவுமே இருக்காது. ராஜலட்சுமி இன்ஸ்டியூட்ல எதுவுமே இருக்காது. ராமகிருஷ்ணால எதுவுமே இருக்காது. ராமகிருஷ்ணன் மெக்கானிக்கல் மேபி ட்ரிபிள் இ இருக்கலாம். அண்ட் ரோபோட்டிக்ஸ் ஆட்டோமேஷன் நினைக்கிறேன், அதுல இருந்தா இருக்கலாம். ஓகே, ஸ்ரீ ஈஸ்வர்லயும் mechanical, civil, triple E, EC, SC SC ST கிடைக்கும். கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கும் கிடைக்கும். பட் எம்பிசி, பிசி, ஓசிக்கெல்லாம் கொஞ்சம் காம்படிஷனாக இருக்கும் கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு அண்ட் ஏடிஎஸ், ஏஎம்எல்லாம். கேபிஆர் இன்ஸ்டியூட்டும் அதே ரேஞ்ச் தான். அழகப்பா செட்டியார் கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா செகண்டரி பிரான்ச்சஸ் இருக்கும். கவர்மெண்ட் காலேஜ் ஆஃப் திருநெல்வேலி சுத்தமா இருக்காது. பட் ஆனா ஒரு செகண்டரி மெக்கானிக்கல், சிவில் போன்ற கோர்ஸ்கள் இருக்கும். சென்ட் ஜோசப்லயும் அப்படிதான் triple E, mechanical, civil course இருக்கும். கம்ப்யூட்டர் சயின்ஸ் லைட்டா முடிய வாய்ப்பு இருக்கு. கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கெல்லாம் கிடைக்கும். ஆர்எம்கேக்கு அப்படிதான், ஈஸ்வரியும் அப்படிதான், ஸ்ரீ சாய்ராம் இன்ஜினியரிங் அப்படிதான். கொங்கு வந்து பாத்தீங்கன்னா செகண்டரி பிரான்ச்சஸ் ஃபுல்லா இருக்கும். Chemical engineering, food technology, biotechnology, 16 course 12 course என்ன வச்சிருக்காங்க. நீங்க தைரியமா கொங்குவை அணுகலாம். பண்ணாரியம்மன்லயும் அப்படிதான் சீட் இருக்கும். பனிமலர்லயும் சீட்டு, கம்ப்யூட்டர் சயின்ஸ் சீட் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் ரவுண்ட் டூக்கு. கற்பகம் காலேஜ்லயும் வந்து பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் சீட் கிடைக்கும், கற்பகத்துல கிடைக்கும், பனிமலர்லயும் கிடைக்கும். சொல்ல மறந்துட்டேன். சவிதால வந்து கிடைக்குமான்னு கேட்டா கண்டிப்பா சவிதால கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. ஏன்னா சவிதா வந்து டாப் காலேஜ், கண்டிப்பா அதுல சீட்டு முடிஞ்சிடும். அதுல ஏதாவது அக்ரி இந்த மாதிரி ஏதாவது ஒரு மெடிக்கல் எலக்ட்ரானிக்ஸ்னு ஒன்று வச்சிருக்காங்க, மெக்கானிக்கல் வச்சிருக்காங்க, அதுல ஒன்று சீட் இருக்கும். மெப்கோ ஷெலாங்கும் இருக்காது, ஜேஎன்என் இன்ஸ்டியூட்ல இருக்கும். மகாலிங்கம்லயும் இருக்காது. செகண்டரி பிரான்ச்சஸ் இருக்கும், செகண்டரி பிரான்ச்சஸ் ஃபுல்லா இருக்கும். மகாலிங்கத்துல சீட் இருக்கும். AIDS, AML, cyber security, computer science போன்ற கோர்ஸுகளும் மகாலிங்கத்துல இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் கிருஷ்ணகிரியில கண்டிப்பா இருக்காது. சோனால செகண்டரி பிரான்ச்சஸ் இருக்கும். ஸ்ரீ சாய்ராம் இன்ஸ்டியூட்ல செகண்டரி பிரான்ச்சஸ் இருக்கும். ஆர்எம்கேல அதான் அதெல்லாம் முடிஞ்சு போயிடும். ஜிசி ஈரோடு ஆக்சுவலா ரவுண்ட் டூக்கு கீழே கொடுத்துருந்தேன். ஜிசி ஈரோட்ல வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா இருக்கிற வாய்ப்பு கம்மி தான். ஏன்னா அதெல்லாம் சீட்ஸ் எல்லாம் கம்மி. தந்தை பெரியார்லயும் சீட்ஸ் கம்மி.
175லேருந்து 160 வரவங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு சீட் இருக்கும், சரிங்களா? மெக்கானிக்கல், சிவில், ட்ரிபிள் இசி இருக்கும். கவர்மெண்ட் காலேஜ் ஸ்ரீரங்கம்ல இருக்கும். National college of engineering seat இருக்கும். எஸ்ஆர்எம் வேலம்மாள், வள்ளியம்மை, சாரநாதன்ல இருக்கும், வேலம்மாள்ல இருக்கும். அண்ணா யூனிவர்சிட்டி கோயம்புத்தூர்ல இருக்காது. அதுல ஏதாவது ஒரு civil mechanical course 160 to 175 கிடைக்கும். மீனாட்சி சுந்தரராஜன்ல இருக்கும், வேலம்மாளா இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து இருக்கும் இருக்கும்னு சொன்னதெல்லாமே நீங்க வந்து கண்டிப்பா இருக்கும். வேகன்சி லிஸ்ட் வந்ததுக்கு அப்புறம் ரவுண்ட் 2க்கு கண்டிப்பா சாய்ஸ் லிஸ்ட் வந்து டாப் காலேஜ்ல இருந்து வச்சு அதுக்கப்புறம் இதெல்லாம் வைங்க, சரிங்களா? இதெல்லாம் வைக்கும் போது தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மொத்தம் இதுல வந்து பாத்தீங்கன்னா 60 கல்லூரிகள் சாய்ஸ் ரவுண்ட் 2க்கு சொல்லியிருக்கேன். அதுல ஒரு 35 கல்லூரி சொல்லியிருக்கேன். மொத்தம் 100 கல்லூரிகள் கிட்ட இங்க சொல்லியிருக்கேன். இது எல்லாமே ரவுண்ட் 2 பயன்படுத்திக்கலாம். நான் ரவுண்ட் 2 பொறுத்த வரைக்கும் 155ல இருந்து 145 வரைக்கும் நல்லாவே காம்படிஷன் இருக்கும். எதுலயாவது கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருந்தா பூந்துருங்க, எதுலயாவது ஏஐடிஎஸ் இருந்தா பூந்துருங்க, எதையாவது இசி இருந்தா பூந்துருங்க. ஏன்னா அதான ப்ரிஃபரன்ஸ் பண்றீங்க. ஸோ அதனால கண்டிப்பா சீட்ஸ் கிடைக்கும். ஸோ இதெல்லாமே நீங்க சாய்ஸஸ்ல வைக்கலாம். Thank you. Share பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எந்த ஆர்டர்ல வைக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு பிடிச்ச ஆர்டர்ல வைங்க. நான் வச்சிருக்க ஆர்டர் தான் வைக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு பிடிச்ச ஆர்டர்ல வைங்க. Thank you. கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.